வணக்கம், இது ஞயம்பட உரை. நான் உங்கள் ஜெகன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிற E I A draft two thousand twenty அப்படின்றது தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லேடி ரொம்ப பயங்கரமாக ஒரு வீடியோ போட்டு நம்ம அவ்வளோதான், நம்மளோட இது எல்லாமே அழிஞ்சு போயிட போகுது அப்படின்ற மாதிரி வீடியோலாம் போட்டிருந்தாங்க. அது இந்தியா கிளிட்ஸ், அப்புறம் வந்து நியூஸ் கிளிட்ஸ் அப்படின்ற நிறைய சேனலில் அது ட்ரெண்ட் ஆகி நிறைய பேர் இப்போ அதை பற்றி என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் ஆசைப்படுறீங்க. ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஸோ இஐஏனா என்ன அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அது வரமா சாபமா அப்படின்றதையும் நம்ம பேச போகிறோம். ப்ரோக்ராம் போகிறதுக்கு முன்னாடி நான் எப்பயும் பண்ணுற மாதிரி என்னுடைய ஒன் ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோஸ் எல் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக ப்ரோக்ராம்குள்ளே போயிடுவோம். E I A two thousand twenty draft two thousand twenty அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்வைரான்மெண்டல் இம்பேக்ட் அசஸ்மெண்ட், அதுதான் அதுக்கு பேர். அதாவது சுற்றுச்சூழலில் ஏற்படுகின்ற ஒரு தாக்குதலை அது எப்படியெல்லாம் நம்ம வந்து களையிறது அப்படின்றது தான் வந்து இந்த வரைவு திட்டத்துக்கான முழு நோக்கமே கொண்டு வரப்பட்டது. இது எப்படா கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் எண்பத்தி ஆறுலலாம் நம்ம எல்லாம் கடந்து பேசி தொண்ணூற்றி நாலில் தான் கொண்டு வரோம். சரி, ஓகே, இஐஏ ஏன் கொண்டு வந்தாங்க இந்தியாவில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க, போபால் விஷவாயு தாக்குதல், அதில் எத்தனை ஆயிரம் பேர் செத்தாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். தெரியாத இருக்கிறவங்க இப்போ தெரிஞ்சுக்கோங்க. போபால்னு ஒரு கம்பெனி, அதில் வந்த விஷவாயுனால அந்த ஊரில் இருக்க அந்த போபால் மக்கள் நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் இறந்தே போயிட்டாங்க. அதாவது நம்ம ஏன் சாவுறோம், எதுக்கு சாவுறோம்னு தெரியாமல் நிறைய பேர் இறந்து போனாங்க. அந்த மாதிரி ஒரு இப்போ ஒரு சம்பவம் ஃப்யூச்சரில் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் அந்த இஐஏ அப்படின்ற அந்த ஒரு வரைவு சட்டம் அப்படின்றது. அதை என்ன பண்ணாங்க அப்படின்னா, தொண்ணூற்றி நாலில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறில் சில திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், ஃபாரினில் இருக்கவங்களாம் இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுற கூப்பிட்டப்போ உங்கள் உங்களுடைய சுற்றுச்சூழல் அமைப்பு வந்து நிறைய அப்ரூவல்ஸ்லாம் கேட்குறீங்க, எங்களால் அதெல்லாம் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண முடியல, அதனால் வந்து எங்களுக்கு அதில் கொஞ்சம் இது பண்ணி கொடுங்கன்னு கேட்ட உடனே நம்ம ஆளுங்க அதை கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போது திருப்பி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அதை எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலு பாயிண்ட்ஸ் இருக்குது அந்த இஐஏல. நான் ஏன் வந்து முதலே போடாமல் இப்போ போடுறேன் அப்படின்னா, நானும் அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதை படிக்கணும், அதை படித்து அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு போடலாம் அப்படின்றனால தான் கொஞ்சம் தாமதம், தாமதத்துக்கு மன்னிக்கணும். ஸோ அந்த எண்பத்தி நாலு பாயிண்ட்டையுமே நான் வந்து படித்தப்புறம் அது ஒரு ஆறு கேட்டகரியில் நம்ம சொல்லிடலாம்.
என்ன அப்படின்னா இன்லேண்ட் வாட்டர் ஃபஸ்ட்டு பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்லேண்ட் வாட்டர் வேஸ், அப்புறம் வந்து இந்த நேஷ்னலைஸ்டு ரோடு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ரோடு, இந்த மாதிரி வந்து சில தண்ணீர் வழித்தடங்கள்லாம் இருக்குது தெரியுமா, இந்த மாதிரியான ஒரு சில திட்டங்களை வந்து போடுறதுக்கு இனிமேல்ட்டு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்த சட்டத்துடைய ஃபஸ்ட்டு பாயிண்ட். சப்போஸ் இப்போது நம்ம அவங்க ஆரம்பிக்கிற ப்ராஜெக்ட் வந்து ஒரு என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ் ரோட்ஸ்லேயோ இல்லை என்ஹெச் நைன்டி டூ ரோட்லேயோ போகுது, அது பக்கத்தில் வரப்போகுது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் எதிர்க்கவே கூடாது, அதுக்கு நீங்கள் எந்த இதுவும் சொல்லக்கூடாது. இதுதான் வந்து அதில் இருக்கிற ஃபஸ்ட்டு பாயிண்ட். அதே மாதிரி ஏரியா எக்ஸ்பேன்ஷன், அதுக்கு வந்து நம்ம இது பண்ணி கொடுத்துருக்குறோம். என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா, முன்னாடி டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அதுக்கு கீழே இருக்கிறதுனா நம்ம அனுமதி வாங்க வேண்டாம். டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் நீங்கள் வந்து ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஃபேரமாசிட்டிக்கல் கம்பெனி இல்லை வந்து எதனா ஒரு அதுக்கேற்ற அதுக்கு சார்பான ஒரு ஃபேக்ட்ரி நீங்கள் தயாரிக்கிறீங்க, ஸோ வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கே இருக்கிற ஜனங்கக்கிட்ட நீங்கள் ஒப்பீனியன் வாங்கணும். அதுக்கு அது அந்த ஜனங்கிட்ட ஒப்பீனியன் வாங்குறதுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு ஹைகோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதி இல்லைன்னா ஓய்வு பெற்ற கலெக்டர் இவங்களெல்லாம் வந்து ஒரு குரூப்பாக போட்டிருப்பாங்க. அவங்க வந்து உங்ககிட்ட கருத்து கேட்பாங்க, அதை வந்து அவங்க கவர்மெண்ட்டை கொடுப்பாங்க. கவர்மெண்ட் வந்து அதை சுற்றுச்சூழல் போர்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகே அப்படின்னா தான் இது ஓகே ப்ராசஸ் நீங்கள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வரும். இப்போ எப்படின்னா இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் யாருக்கிட்டையும் அப்ரூ அப்ரூவல் வாங்க தேவையில்லை. நீங்கள் ஆரம்பித்தது பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ரூவல் வாங்கிக்கலாம் அப்படின்னு இந்த E draft two thousand twenty சொல்ல வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு ஆக்டிவிட்டி அப்படின்னு வருது. அது என்ன சிங்கிள் போர்டு அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முன்னாடி இருந்த இந்த ப்ராசஸ் எல்லாமே இப்போ மாற்றப்பட்டு ஒரே ஒரு அனுமதி மட்டும் வாங்கினா போதும். அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ இல்லை அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோ அவங்க கொடுத்துட்டாலே போதும், நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் போர்டு போயிட்டு நீங்கள் அந்த கிளியரன்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா no more activities. No more ஆக்டிவிட்டீஸ்னால் என்ன அப்படின்னா, இப்போது இப்போ நான் இருக்கிறது வந்து தேனாம்பேட்டை இல்லைன்னா ஆழ்வார்பேட்டைன்னு வச்சுக்கோமே, தேனாம்பேட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போ தேனாம்பேட்டில் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தேனாம்பேட்டையில் இருக்கிற மக்கள் மட்டும்தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். அது கூட எப்போ எப்படி தெரிவிக்கலாம் அப்படின்னா, முன்னாடி வந்து முப்பது நாள் இருந்துச்சு, அது அது விண்டோ பீரியட் இருந்தால் அதை இருபது நாளாக இப்போ குறைச்சிருக்கிறாங்க. இருபது நாள் கூட தான். இப்போ தேனாம்பேட்டில் இருக்க மக்கள் மட்டும்தான் அதை சொல்லணும். பக்கத்தில் இருக்க டி நகரில் இருக்கவங்க அது சொல்லக்கூடாது. இந்த சைடு பக்கத்தில் இருக்க சைதாப்பேட்டில் இருக்கிறவங்க அதை சொல்லக்கூடாது. இந்த சைடு தௌசண்ட் லைட்டில் இருக்கவங்க அதை சொல்லக்கூடாது. இந்த சைடு மயிலாப்பூரில் இருக்கவங்க அதை சொல்லக்கூடாது. Only Teynampet peoples should address this queries, அதுவும் இருபது நாளுக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து நோ மோர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னா எந்த தனி நபர் என்ஜிஓவோ தனி நபராக இருக்கிறவங்களோ ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டிஸ்டாக இருக்கிறவங்களோ இல்லை வந்து ஒரு கட்சியை சார்ந்து இருக்கிறவங்க இவங்களால யாருமே போட முடியாது. அந்த கம்பெனியில் எதனா ப்ராப்ளம்னா அது யார் போடலாம் அப்படின்னு சொன்னால் அது நெக்ஸ்ட் பாயிண்ட்டில் நான் சொல்ல வரேன். ஓகேவா? இதுதான் வந்து நோ மோர் ஆக்டிவிட்டீஸ். எந்த அண்டை மாநிலமோ இல்லை அண்ட் அண்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்களோ யாரும் இதுக்கு வந்து இனிமேல்ட்டு வந்து இதுக்கு மேலே வந்து கேட்கக்கூடாது. இது வந்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜல்லிக்கட்டு இப்போ நம்ம போராட்டம் நடத்தினோம் இல்லையா? இப்போ ஜல்லிக்கட்டு வந்து அலங்காநல்லூர் தான் ஜல்லிக்கட்டு நடக்குது அப்படின்னா கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அலங்காநல்லூர் மக்கள் மட்டும்தான் அதுக்கு போராட்டம் பண்ணணும். சென்னையில் இருக்கிறவங்க அது குரல் கொடுக்கக்கூடாது. இதுதான் அதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயலேஷன் பாலிசி. வயலேஷன் பாலிசினா என்ன அப்படின்னு சொன்னால் அதான் நான் இப்போ சொன்ன மாதிரி தான். எந்த அதாவது யாருமே வந்து இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்டெர்லைட் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபேக்ட்ரி மூடுறதுக்காக அந்த கிராமத்து மக்கள் போட்டாங்க, கேஸ் போட்டாங்க. அதுக்கு கூட வந்து திரு வைகோ அவர்கள் போட்டார். அதுக்கப்புறம் சில சோஷியல் ஆக்டிவிஸ்ட் நிறைய பேர் போட்டாங்க. அப்புறம் என்ஜிஓ சம்மந்தப்பட்டவங்கலாம் கேஸ் போட்டாங்க. அப்புறம் தான் அந்த கேஸு முடிஞ்சு அதுக்கப்புறம் அதை மூடினாங்க. அதுக்கப்புறம் நிறைய உயிர்கள் அதுக்கு பலியாக பலியானது. அதெல்லாம் அதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஸோ இது இது இனிமேல்ட்டு இனிமேல்ட்டு தூத்துக்குடி ஸ்டெர்லைட் எதனா ப்ராப்ளம் அப்படின்னா அந்த மக்கள் மட்டும்தான் வந்து அதை கேட்கலாம். ஆனால் இனிமேல்ட்டு அதுவும் கேட்கக்கூடாது, கேட்க முடியாத மாதிரி இன்னொரு ஒரு சட்டமும் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கிற ஸ்ட்ராட்டஜிக் பிளான். உண்மையுமே இது பெரிய ஸ்ட்ராட்டஜி தான் அப்படின்னு எனக்கு தோணுது. என்ன அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளான் அப்படின்னா என்னென்னா, இப்போ கவர்மெண்ட் வந்து சொல்லுவாங்க சில ஒரு இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு இது அடங்குது. இந்த முப்பத்தஞ்சு விஷயம் வந்து கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, இல்லை இது வந்து ஸ்ட்ராட்டஜிக் பிளான், கவர்மெண்ட்டோட ஸ்ட்ராட்டஜிக் பிளான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னால் யாருக்கிட்டையுமே அனுமதி வாங்க தேவையில்லை. அது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராஜெக்ட், அவங்க டைரெக்டாக பண்ணலாம் இப்படின்னு போட்டிருக்காங்க. இது இதுதான் இந்த இதில் வர ஆறு பாயிண்ட். இது எண்பத்தி நாலு பாயிண்ட்டு நம்ம படித்தோம் அப்படின்னா இதுதான் வருது, இந்த இதுதான் வருது. ஸோ இப்போ எனக்குள்ளே இருக்கிற சந்தேகம்லாம் என்ன, எனக்குள்ளே இருக்கிற ஒரு ஆற்றாமைலாம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு இப்போ நீங்கள் வந்து ஒரு வீட்டில் இருக்கீங்க, ஒரு காலனியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே நடுவில் வந்து ஒரு இடம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு இடம் இருக்குது. அதில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பார்பிக்யூ சென்டர் ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் உங்கள் சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே வந்து என்னென்னா, சரி ஓகே நம்ம இடத்துல வந்து இது ஆரம்பிக்கிறாங்க, நம்ம இதில் இருக்கிற சுற்றி இருக்கிற நிறைய பேருக்கு அதில் வேலை கிடைக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க உள்ளே வரும்போது. சரி ஓகே பார்பிக்யூ தானே என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது அப்படின்னா, போக போக நாளாக நாளாக கஸ்டமர்ஸ் அதிகமாக வர ஆரம்பிக்கிறாங்க.
அங்கே இருக்கிற அந்த சிக்கன்ஸை வந்து நம்ம அந்த இது பண்ணுவாங்க இல்லையா, அது வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு போகும்போது என்ன பண்ணுறாங்க, மேலேருந்து அதுக்கான புகை வெளியே வருது. அந்த புகை என்ன ஆகுதுன்னா நாளுக்கு நாள் அதிகமாக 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 படர்ந்து வந்து எல்லார் வீட்டு வாசல்லையுமே உழுது. நிறைய பேருக்கு சில நேரத்தில் அந்த சுவாச பிரச்சனைகள் வருது, சில பேருக்கு இருமல் கம்ப்ளைண்ட்லாம் வருது. ஏன்டா அது மாதிரி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த பிரச்சனைனால தான் வருது. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் கேட்குறாங்க, இல்லைங்க எங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது, அதனால் இது எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் மூடுங்க அப்படின்னு சொன்னால் உடனே அவன் மூடிடுவானா? ஃபஸ்ட்டு கேள்வி. உடனே மூடிடுவோம் உடனே மூடிடுவானா மூட மாட்டானா? இப்போது என்னென்னா, இப்போ இவங்க சொல்லி அவங்க கேட்கல அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அடுத்தது நமக்கு யார் தெரியுமோ அவங்க கிட்ட தான் போய் சொல்லுவோம், இல்லை அதுக்கப்புறம் அரசாங்கம் கிட்ட போய் முறையிடுவோம். ஸோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்கான விஷயங்கள் தான் வந்து முன்னாடி இருந்த இஏல இருந்துச்சு, இப்போ அது இல்லை. இப்போ இப்போ முன்னாடி வந்து நம்மளுக்கு இதெல்லாம் தெரியுது, இதெல்லாம் வேண்டாங்க எங்களுக்கு தேவையில்லைங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பரிசீலனை பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது, நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த டிராஃப்ட் இப்போ கொண்டு போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இந்தியா வந்து மிகப்பெரிய வல்லரசு நாடாக மாறும் அப்படின்னு அப்துல் கலாம் அவர்கள் சொல்லிட்டு போனார். அதுக்கான வேலைகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சைனாவில் இருக்கிற நீங்கள் நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க, சைனா வந்து ஏன் நம்மக்கிட்ட போருக்கு வராங்க அப்படின்றதையும் நான் இதில் கனெக்ட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் இப்போ சைனாவுக்கு வந்து ஒரு பெரிய பேட் ஃபேஸ் வந்து கொரோனாலால் வந்திருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, most of the American companies, most of the Japan Jap Japanese companies, most of the Australian companies எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, வெளியே வாங்க, சைனாலேருந்து வெளியே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது சைனாவை விட்டால் அவங்களுக்கு அதிகமாக மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஆள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா தான். ஏன்னா ஃபஸ்ட்டு லார்ஜஸ்ட் பாப்புலேஷன் அது, ரெண்டாவது இந்தியா. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், இருக்கிறதுல இங்கே கம்மியான கூலியை கொடுத்து நம்ம வேலை வாங்க முடியும். அது வந்து இந்தியன் தான் ரொம்ப வசமாக சிக்கின ஒரு ஆடு அப்படின்னு கூட நம்ம அதை வச்சுக்கலாம். இப்போ என்ன அப்படின்னா, நிறைய கம்பெனிஸ் இப்போ உள்ளே வரப்போகுது. அதெல்லாம் உள்ளே வந்தால் நம்ம வல்லரசு ஆகுமா அப்படி அதெல்லாம் அடுத்த கட்டத்தில் போகட்டும். என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, என்னுடைய ஆற்றாமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனிஸ்லாம் உள்ளே வர்றது இருக்கட்டும், அது உள்ளே வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய சுற்றுச்சூழல் எவ்வளோக்கு மூலம் மாசு மாசுபடும் அப்படின்றத நம்ம கருத்தில் கொண்டிருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை. இவ்வளோ இப்போது இப்போ இருக்கிற வல்ல இப்போ இருக்கிற இந்தியாவிலேயே டெல்லி வாழத்த வாழத்தகுந்த இடம் இல்லை அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த மாதிரி நிறைய கம்பெனி உள்ளே வருதுன்னா இன்னும் எத்தனை ஸ்டேட் வந்து அப்படி அறிவிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம வல்லரசு ஆகிறது முக்கியமோ அதை விட சுற்றுச்சூழலை நம்ம மேலே போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது நமக்கான இடம் மட்டும் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நம்ம இருக்க போகிறோம், நாளைக்கு உங்களோட பசங்க இருக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் உங்கள் பேரங்க இருக்க போகிறாங்க. அதை மீறி நம்மளை தாண்டி நிறைய உயிரினங்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ளணும், சரிங்களா? என்னை கேட்டால் இருக்கிறதுல கேவலமான பிறவி மனுஷன்தாங்க.
ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு யானை எடுத்துக்கோங்க. யானை வந்து என்ன பண்ணுமா, ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்தில் இருக்க கிளையை வந்து முறித்து சாப்பிடுமா. ஆனால் மரத்தை அப்படியே விட்டுடுமா. அந்த கிளைகளை மட்டும் விரித்து முறித்து முறித்து சாப்பிட்டுட்டு போயிடுங்களாம். போயிட்டு என்ன பண்ணுமா, அது சாப்பிட்டு அதை செரிச்சதை என்ன பண்ணுமா, அது போடுற அந்த இது இருக்கு இல்லையா, மலம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு சின்ன குட்டி காடே உருவாயிடுமா. நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு யானை அது சாப்பிட்ற பொருளையே ரீசைக்கிள் பண்ணி திருப்பி ஒரு விஷயத்தை பரவிக்குது. ஆனால் மனுஷனாவே நம்ம அந்த மாதிரி எதனா பண்ணுறோமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக இந்த மண்ணிலேருந்து என்ன எடுக்கலாம், இந்த இதை எப்படி அழிக்கலாம், இதிலேருந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிறோமே தவிர, அதை அழிக்கிறோமே, அது அடுத்தவங்க இதுக்கு நம்ம விடணுமே அப்படின்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. அதை யோசிக்கணும். நாம் வல்லரசு ஆகிறது எவ்வளோ முக்கியமோ அதை விட நாம் சுகாதாரமாகவும் நோயற்றவர்களாகவும் இருக்க வேண்டும். அதுதான் இப்போ கொரோனா நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்க மிகப்பெரிய பாடமே. சரிங்களா? இப்போ எதுவுமே தேவையில்லை நமக்கு. இந்த கொரோனா நம்மளை விட்டு போனால் போதும், நம்ம திருப்பி கூட நம்ம வாழ்வாதாரத்தை ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது நம்ம பார்க்க வேண்டிய இதெல்லாமே நம்ம பார்த்தாச்சு. என்னுடைய ஆற்றாமையும் நான் சொல்லியாச்சு. என்னுடைய சஜஷன்ஸ்லாம் சிலர் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ ஃபோர் ஜியில் நம்ம இருந்துகிட்ருக்கோம். இப்போ ஃபைவ் ஜியாக மாற அப்கிரேட் ஆகிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை கேட்டால் ஃபைவ் ஜி தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஃபோர் ஜி தொழில்நுட்பமே போதும், ஃபைவ் ஜி தேவையில்லாத ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், கொடுக்கலாம். எதுக்கு கொடுக்கலாம்னா, செலக்டிவ்க்காக கொடுக்கலாம். எஜுகேஷன், ஹாஸ்பிட்டல்ஸ், அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், இதுக்கெல்லாம் மட்டும் நீங்கள் ஃபைவ் ஜி இது கொடுக்கலாம். சாதாரண மனிதருக்கு ஃபைவ் ஜி தேவையில்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. இதை நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கிறது, பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். நெகட்டிவாக எடுத்துக்கிறவங்களை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. பாசிட்டிவாக எடுத்துக்கிறவங்க உங்கள் கமெண்ட்டை நான் வரவேற்கிறேன். நெகட்டிவாக இருக்கிறவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் ஆன்சரும் பண்ணுறேன். ஃபைவ் ஜி தேவையில்லை ஏன் சொல்ல தேவையில்லைன்னு சொல்கிறேன்னா, ஒரு பப்ஜி விளையாடுறதுக்கோ இல்லை ஒரு கேம் விளையாடுறதுக்கோ ஒரு தேவையில்லாத வீடியோஸ் பார்க்குறதுக்கோ தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணுறதுக்கோ ஃபைவ் ஜி இருக்கணும்னு அவசியம் இல்லை. த்ரீ ஜி இருந்தாலே போதும். So up we are upgraded to four G, okay, இதோட போதும். ஃபைவ் ஜி லெவலுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம போக வேண்டாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. இது நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுடைய விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே மாதிரி பார்த்த எல்லாருக்குமே நன்றி. I hope உங்கள் எல்லாரும் உங்களுக்கு எல்லாருக்குமே இது ஏன் நான் சொன்னேன் அப்படின்றது புரிஞ்சிருக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. திருப்பி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.